இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு அரைக்கீரை கூட்டு தான் பண்ண போறோம். அரைக்கீரை எப்போதும் கடையல் பண்ணுவாங்க, பொரியல் பண்ணுவாங்க. இதை வந்து கொஞ்சம் பருப்பெல்லாம் நல்லா வேக வச்சுட்டு கூட்டு பண்ண போறோம். கூட்டு வந்து நல்லா காரக்குழம்பு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். வெறுமனையும் சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் இந்த கூட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கூட்டை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். நான் வந்து இது வந்து நூறு கிராம் உலக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பருப்பு தான் வேக போட போறேன். இதுல வந்து கீரைக்கு வந்து நூறு கிராம் இந்த உலக்கால ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன், அரை உலக்கு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு தான் பருப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து கீரை எவ்வளவு எடுத்திருக்கேன் அப்படின்னு நம்ம நினைக்கி எனக்கு வந்து அரைக்கீரை கட்டு வந்து நல்லா பெரிய கட்டா இருந்தது. அதுல வந்து பாதி தான் நான் எடுத்து கூட்டு பண்ண போறேன். அந்த பாதி கீரைக்குள்ள இதுதான் நான் அளவு சொல்லியிருக்கேன். ஐம்பது பருப்பு போட்டிருக்கேன். இதை தண்ணியை ஊற்றி கழுவி எடுத்துட்டு வந்தேன். இப்போ நான் அந்த ஐம்பது பருப்பை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் சேர்த்துருவோம். இதுல வந்து ஒரு ஏழு பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். பூண்டை வந்து உரிச்சிட்டு உள்ள போடுறேன். ஒரு கட்டி பெருங்காயம், அதாவது சின்ன கட்டி பெருங்காயமா இருக்கிறதுனால நான் ஒரு ரெண்டு சின்ன துண்டு உள்ள போட்டிருக்கேன். போட்டுட்டு அந்த பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு ஒரு நா மூணு விசில் நாலு விசில் கிட்ட நல்லா பருப்பு வந்து நல்லா குழையவே வேகணும். ஒரு மூணு நாலு விசில் கிட்ட வச்சுட்டு அதை ஆஃப் பண்ணிட்டு எடு எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ வந்து அந்த பருப்பை வந்து கூட்டு வந்து பருப்பை வந்து விசில் வச்சு அடுப்புல வச்சு விசில் வர்றதுக்கு வச்சுட்டேன். இப்போ வந்து நான் மசாலா வந்து ஃபர்ஸ்ட் வந்து அரைக்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு சின்ன பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒரு சின்ன பத்தை தேங்காய் ஒரு கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், இதோட ஒரு நாலு பூண்டு பல்லு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதை எல்லாத்தையுமே நல்லா நைஸாவே அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து கீரை வந்து கீரைக்கு பருப்பு வேக வச்சிருந்தோம். இந்த பருப்பு வெந்து நல்லா ஏரெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. பருப்பு நம்ம கடையெல்லாம் வேண்டாம், அப்படியே வந்து நம்ம கீரையை வந்து நான் அரைக்கீரை அரைக்கட்டு கீரையை எடுத்து இந்த மாதிரி நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கூட்டுனாலே இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்திருக்கேன். இந்த கீரையை வந்து அப்படியே அந்த பருப்போட உள்ள சேர்த்துறேன். இதில் கொஞ்சமாக நான் ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்க்குறேன். நிறைய தண்ணி சேர்த்தோம்னா கூட்டு வந்து ரொம்ப திக்கா இல்லாமல் ரொம்ப தண்ணியாயிடும். கீரை வந்து சீக்கிரத்திலேயே நல்லா வெந்து போயிடும். அதனால கொஞ்சமாக வந்து ஒரு அரை டம்ளர் நீங்கள் கீரை முங்குற அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ அளவு கீரை எடுக்கிறீங்களோ, ஒரு கட்டு கீரை எடுத்தீங்கன்னா அந்த கீரை முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஊற்றணும். அதனால கீரை முங்குற அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்துட்டு இதோட உப்பும் கொஞ்சம் சேர்த்துருவோம். ஒரு ஒரு டீஸ்பூன் கிட்ட இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கீரையை வந்து நல்லா வேக விடணும். கீரை வந்து கலர் மாறக்கூடாது. அந்த கலர் வந்து நம்ம மூடி வச்சு குக்கர்ல மூடி வச்சு வேக வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த கீரை கலர் வந்து பச்சை கலர் வந்து மாறிடும். அதனால இப்படியே நம்ம வந்து இப்படி திறந்தே இருக்கட்டும். இப்படியே கொஞ்சம் பிரட்டி பிரட்டி விட்டு நல்லா அப்படியே கீரை வந்து வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து நான் கீரை வந்து ஒரு முக்கால் வாசி கிட்ட நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துட்டு பாருங்க. இப்போ வந்து இதுல தக்காளி சேர்த்துறேன்.
தக்காளி வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை உள்ளே சேர்த்துட்றேன். இதோடைய நான் சாம்பார் பொடி தான் சேர்க்குறேன். எல்லாம் கொஞ்சம் சாம்பார் பொடி கலந்த பொடி நான் வீட்டில் அரைச்சது தான், அந்த பொடி தான் சேர்க்குறேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்ட சேர்த்துறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டுறேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு வந்திருந்தோம்ல, அதையும் சேர்த்து உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அப்படியே இதையே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து தக்காளியும் வேகணும். நம்ம மசால் வாடையும் பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு கொஞ்சம் கீரை வந்து நல்லா திக்காகி வரட்டும். இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இதில் வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் தாளிக்கிறத பார்ப்போம். இந்த பருப்பு கீரை கூட்டு வந்து நல்லா ரெடியாகி நல்லா கொதிச்சு நல்லா பச்சை வாசனை எல்லாம் போய் வந்துட்டு இப்போ நான் வந்து அடுப்பை விட்டு இறக்கிடுறேன். இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணும். சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும், கூட்டு தொட்டுக்கிட்டும் சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்துடலாம். இதில் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாயை நான் கிள்ளி வச்சிருக்கேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து கீரை கூட்டோட சேர்த்துருவோம். கீரை கூட்டு வந்து கீரை கூட்டு வந்து எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் கீரை கூட்டு செஞ்சுட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.